வாங்கிக்கிறேங்க. பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில் மட்டுமல்ல, இது மாட்டுத்தேர் உலவுகின்ற கண்ணபுரம் என்ற புகழ் பெற்றிருக்கக்கூடிய இந்த கண்ணபுரத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிற நம்முடைய மேழி செல்வம் கோழைபடாது என்ற உழவர்களுக்கு வாழ்வளித்த அப்படிப்பட்ட நாட்டு மாடுகள் தான் எதிர்காலத்தில் நம்முடைய இயற்கை வளத்தை பாதுகாக்கும் என்ற நிலையில் ஆயிரக்கணக்கான பேர் பல ஊர்களில் வந்து நாட்டு மாடுகளையும் காங்கேயம் மாடுகளையும் வாங்கி செல்கிற சந்தை இருக்கிறது. உழவர் பெருங்குடி மக்கள், விவசாய வியாபார பெருமக்கள், சிறு சிறு கடைகளை வைத்திருப்போர் எல்லோரும் இருக்கக்கூடிய இந்த கண்ணபுரத்தில் நாம் வாக்குகள் கேட்கே ஆக வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான நம்முடைய அருமை சகோதரர் சாமிநாதன் அவர்கள் வேண்டுகோளோடு, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கோபி அவர்கள் வேண்டுகோளோடு, டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய மாநில சுயாட்சியை நிறைவேற்ற இன்றைய திராவிட திமுக ஆட்சியினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களினுடைய தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளரான கணேசமூர்த்தி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து உங்கள் எம்பியாக தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்க வேண்டும் என கேட்டு இருகரம் கூப்பி நேரமில்லாத காரணத்தால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறந்து விடாதீர்கள் பெரியவர்களை, மறந்து விடாதீர்கள் தாய்மார்களே. உங்க பொன்னான வாக்குகளை, வேளாண் வாக்குகளை உதயசூரியன் சின்னத்துக்கு தாருங்கள். மக்கள் தொண்டர் உங்களின் உங்களோடு.